உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக பழைய உறவுகளிலான கே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது ஏதாவது இருந்தால் இந்த வாரம் அமைதியாக இருந்து விடுங்கள். ஏனென்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்கு நாமே சிக்க வேண்டியது வரும். அல்லது நம்மளுடைய ஆசைகளுக்கு, உதாரணம் இப்போ குழந்தைங்க இருக்கு, அப்பா இது வாங்கி கொடுங்க, வீட்டுக்காரமா இருக்காங்க இது வாங்கி கொடுங்க, இந்த வருமானம் வருதே பார்த்துக்கலாம், நம்ம கடன் கட்டிக்கலாம் அப்படின்னா கடனை பெருக்காதீர்கள். கும்பத்திற்கு மட்டும் கடன் பெருக்கக்கூடாது. இந்த காலம் கடனில் சிக்கி விடுவீர்கள். உதாரணம், இப்ப கடன் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவு சீக்கிரம் உங்களால் கட்ட முடியாது. இந்த காலத்தை கொஞ்சம் தள்ளிக்குங்க, இந்த காலம் வரை பொறுமையா இருங்க. கடனில் சிக்க வேண்டும், அதனால் பல பொருட்களை விற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். அதனால் கும்பராசி நேயர்களுக்கு தயவு செய்து ஜாமீன் கையெழுத்தோ கடனில் கையெழுத்தோ லோன் இந்த வாரம் இந்த